அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு சூப்பரான சூப்பரான கிராண்டான திராட்சை கொத்து ஜிமிக்கி இந்த வீடியோலயே காட்டுறேன். இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க. இந்த ஜிமிக்கி வேற லெவல்ல இருக்கும் உறவுகளே. ஃபங்க்ஷனுக்கு சூப்பரான ஜிமிக்கி, 1 கிராம் கோல்டு ஜிமிக்கி, அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இந்த ஜிமிக்கிக்கு ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். இந்த ஜிமிக்கி அழகா அந்த கல்யாண பொண்ணு பிள்ளைகளுக்கு இந்த ஜிமிக்கி சூப்பரா இருக்கும் உறவுகளே. நீங்க போட்டுட்டு போனீங்கன்னா உங்களை கல்யாண பொண்ணான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு கிராண்டான ஜிமிக்கி, செம்ம கிராண்டா இருக்கும். இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்த ஜிமிக்கிக்கு ஒரு வருஷம் கலர் கேரண்டி உறவுகளே, ஒரு வருஷம் கலர் கேரண்டி. இந்த ஜிமிக்கி எப்போ உங்களுக்கு வேண்டான்னு தோணுதோ நீங்க எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு திருப்பி கொடுத்தாலும் சரி, பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட குடும்பத்தோட வாங்க உறவுகளே. இது போல விதவிதமான ஜிம்கி நிறைய இறங்கி இருக்கு. கிறிஸ்மஸுக்கு ஒவ்வொரு நாளும் விதவிதமான ஜிம்கி அப்டேட் பண்றோம். எங்களுடைய இந்த இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணி வைங்க. தினமும் சூப்பரான 1 கிராம் கோல்டு கம்மல் நாங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் உறவுகளே. நீங்க ஃபாலோ பண்ணாதான் நாங்க போற அப்டேட்ல உங்களுக்கு வந்து சேரும். யாருக்கெல்லாம் இந்த ஜிம்கி வேணுமோ உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான். இது ரொம்ப ரேரான மாடல். திராட்சை கொத்துல இவ்வளவு ஹெவியான ஹெவியான ஜிம்கி நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த ஜிம்கி நீங்க தாராளமா போட்டுக்கலாம். காதுல புண்ணு, அலர்ஜி, அரிப்பு வராது. அசல் 916 கோல்டு எப்படி இருக்குமோ அது போல இருக்கும். இந்த ஜிம்கி போட்டாலே உங்ககிட்ட எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க உறவுகளே, மிஸ் பண்ணாதீங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இது. இது மாதிரி நிறைய விதவிதமான விதவிதமான ஜிம்கி நம்ம கிட்ட அவைலபிளா வந்திருக்கு. கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு ஏகப்பட்ட 1 கிராம் கோல்டு கலெக்ஷன்ஸை குமிச்சு வச்சிருக்கோம் உறவுகளே. எங்களுடைய பேஜை ஃபாலோ பண்ணி வைங்க. எங்க பேஜை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபாலோ பண்ணி சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் விதவிதமான ஜிம்கி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு திராட்சை கொத்து ஜிமிக்கி வேணும், உடனே உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.